வணக்கம். முக்கிய செய்திகள் வாசிப்பது உங்கள் ராணி. அவசர அவசரமாக லண்டன் கிளம்பினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. கிளம்புவதற்கு முன்பாக முக்கிய மாநில நிர்வாகிகளுக்கு இரண்டு கட்டளைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். கட்டளை எண் 1. தினமும் 2 மணி நேரம் மாநில நிர்வாகிகள் அண்ணாமலை அவர்களுக்கு தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் நடக்கும் அரசியல் நகர்வுகள் குறித்து விளக்க வேண்டும். கட்டளை எண் 2. மீண்டும் 2 மணி நேரம் எந்தெந்த பிரச்சினையை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து கலந்துரையாட வேண்டும். கலந்துரையாடல் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் தனித்து எதிர்கொள்வதை தவிர்க்குமாறு அண்ணாமலை வேண்டுகோள் விடுத்துள்ளதாக தகவல். உயர்கல்வி பயிலுவதற்காக வெளிநாடு சென்றுள்ள அண்ணாமலை தமிழ்நாட்டில் தான் இல்லாத போதிலும் சற்றும் தொய்வின்றி கட்சியை வழி நடத்துவதற்கான முழு திட்டத்துடன் களத்தில் இறங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இது சாத்தியமா என்பதை நாம் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் தயவு கூர்ந்து கமெண்டில் பதிவிடவும். இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பகிரவும். நன்றி, வணக்கம்.